கோபிச்செட்டிப்பாளையத்தில் தமிழ்நாடு மகளிர் மருத்துவ சேவை மையம் சார்பில் நடைபெற்ற உடல் உறுப்பு தானம் மற்றும் கண்தானம் வழங்கும் முகாமில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கள் உடல் உறுப்பு தானம் அளிப்பதாக அடையாள அட்டைகளை கொடுத்து ஆன்லைன் மூலம் பதிவு செய்து கொண்டனர். உடல் உறுப்பு தானத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் தமிழக அரசு உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு அரசு மரியாதையுடன் அவர்களின் இறுதிச் சடங்கானது நடைபெறும் என அறிவித்துள்ளது. இந்த நிலையில் உடல் உறுப்பு தானத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் ஈரோடு மாவட்டம் தமிழ்நாடு மகளிர் மருத்துவ சேவை மையம் சார்பில் மகளிர்கள் கலந்து கொண்டு உடல் உறுப்பு தானம் மற்றும் கண்தானம் வழங்கும் முகாம் இன்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் பெண்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் உடல் உறுப்பு தானம் அளிப்பதாக தங்களது அடையாள அட்டைகளை கொடுத்து ஆன்லைன் மூலம் பதிவு செய்து கொண்டனர். இந்த முகாமினை கோபி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான கே.ஏ. செங்கோட்டையன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். தொடர்ந்து சிறப்புரையாற்றிய முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன், பண்டைய காலத்தில் இருந்து தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் கருதப்பட்டு வந்த நிலையில் தற்போது கண் தானம் சிறந்த தானம் உடல் உறுப்பு தானம் என்பதை பார்க்க முடிகிறது என்றார். மேலும் இன்று இந்த முகாமில் தங்களது முழு உடல் உறுப்புகளை தானம் செய்த பெண்களுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார்.